உறுதுணையாக இருந்த அன்பளிப்பு வழங்கிய அத்துணை உள்ளங்களுக்கும் பாண்டி பெருமழகி ஐநூத்தி ஒன்று, பூவரசன் சத்யா ஐநூறு, ரத்னமணி ரமேஷ் ஐநூறு, காளிமுத்து சுப்புத்தாய் ஐநூறு, குருசாமி சுப்புத்தாய் ஐநூறு, முத்துகிருஷ்ணன் காளீஸ்வரி ஐநூறு, செல்லப்பாண்டி சுந்தரவள்ளி ஐநூறு, பொன்பாண்டியன் மாரீஸ்வரி ஐநூறு, குருபாண்டியன் ஆதிலட்சுமி ஐநூறு, ரத்தினவேல் மாரியம்மாள் ஐநூறு, ஞான குருபாண்டி கிருஷ்ணவேணி ஐநூறு, காளிபாண்டி லட்சுமி ஆலடிப்பட்டி ஐநூறு, சரவணன் ஆட்டோ சிவா ஐநூறு, பாஸ்கர் முத்துமாரி ஐநூறு, சின்ன கடற்கரை முத்துமாரி ஐநூறு, முத்துராமலிங்கம் தங்கம் ஐநூறு, மணிகண்டன் பவித்ரா லட்சுமி ஐநூறு, காளிமுத்து சக்தி ஐநூறு, நல்லபாண்டி ஐநூறு, தங்கப்பாண்டி டைல்ஸ் ஐநூறு. இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்காக வேண்டி இவங்க வேறு இவ்வளவு அன்பளிப்பு வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாசகராஜா ராஜேஸ்வரி ஐநூறு, டி ராம்குமார் தங்கேஸ்வரி ஐநூறு, ராஜாராம் சிவா சக்கரவர்த்தி சக்கரவர்த்தி பாரதி ஒர்க் ஷாப் சார்பாக ஐநூறு, கருப்பழகு பரமசிவம் எழுநூறு, செல்லத்தாய் கணேசன் ஐநூறு, சின்னமாரிமுத்து தமிழ்செல்வி மற்றும் வைரம் முத்துசாமி, எம் கே பெருமாள், லீலாவதி, ராமேஸ்வரி முத்து பெருமாள், காளிமுத்து மகேஷ் முனியாண்டி தங்கம், முத்தீஸ்வரன் முருகானந்தம், வேன்ராய வேன்ராயபுரம், மகேஷ் முத்து பால் விநியோகம், செல்லையா ராமலட்சுமி ஈஸ்வரன் முத்துமாரி வேன்ராயபுரம், சிவநாக பாண்டியர் ராஜகுரு, கதிரவன் மாரிச்செல்வம், தங்கமுத்து பத்மாவதி கடற்கரை கற்பகம் ஆளுக்கு ஐநூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள்.
ஐநூறு.
மற்றும் முத்து ராமலிங்கம் தமிழ்ச்செல்வன் செல்வி ஐநூறு, முனியம்மாள் பொன்னுத்தாய் பத்து கிலோ அரிசி வழங்கியிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் சிரிக்க வைக்கும் ஒரு அருமையான நகைச்சுவையான ஒன்றை தர இருக்கின்றோம்.